ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்து புக்ஸு எல்லாமே வந்து ஆஃபிக்கு வந்து ஸ்கூலில் நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து லேபிள், ப்ரௌன் ஷீட் இதெல்லாம் போட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரௌன் ஷீட்டுமே வந்து போட்டுட்டு, நோட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஷீட் போட்டுட்டேன். புக்குக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் டைப் உள்ள ஷீட்டுமே வந்து வாங்கி போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா லேபிளுமே ஒட்டி நேமு எல்லாமே மென்ஷன் பண்ணி நான் வந்து கொடுத்து விட்டுட்டேன் அப்படின்னா எனக்குமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். school திறக்கும் போது நம்ம வந்து போட்டோம்னா ரொம்பவுமே வந்து கஷ்டமாகிடும். ஸோ அதனால் நான் இது எல்லா வேலையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து செஞ்சு முடிச்சுட்டேன். அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறாங்க அப்படின்றதுனால 13 புக்கு கொடுத்துருந்தாங்க, 18 நோட்டு. ஸோ அது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்மே வந்து தைக்க கொடுத்துருந்தோம். யூனிஃபார்மே வந்து நல்லா தைச்சி வந்துடுச்சு. school திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் நம்ம பார்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்குமே வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஸோ வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் யூனிஃபார்மே வந்து தைச்சி வந்துடுச்சு. ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து எனக்குமே வந்து கொடுத்துருந்தாங்க. யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ வித்து லைட் எல்லோ கலரில் வந்து இருந்துச்சு. எல்கேஜி யூகேஜிக்கு வந்து வேறு கலரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படின்றனால யூனிஃபார்மே வந்து மாற்றிட்டாங்க. அதனால் இந்த மாதிரி டைப்பில் தான் வந்து யூனிஃபார்மே இருந்துச்சு. யூனிஃபார்மே வந்து தச்சு வச்சுட்டு சரி school திறந்துட்டா எங்கேயும் வெளில போக முடியாது அப்படின்றதுனால இந்த வெளியில் போகிற ஒர்க்குமே எனக்கு வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் வெளில போகிறதுக்குமே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். யூனிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கையில் பஃப் வச்சு இந்த மாதிரி தான் வந்து ஃபுல் டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இன்னொன்று ஒயிட் கலர் யூனிஃபார்மே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வெனஸ்டேல இந்த மாதிரி வந்து இருக்கும். நான் வந்து எரேசரு, பென்சிலு, ஷார்ப்னர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்காகவே வாங்கி வச்சுட்டேன். ஒன்று ஒன்று நம்ம வந்து கடையில் போய் வாங்கினோன்னா அது வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து இதையுமே வந்து பல்காக வாங்கி வச்சுட்டேன். வேணுங்கிறப்ப எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு. வெளியில் போகிற வேலையுமே வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் school திறந்துட்டா வெளில போக முடியாது அப்படின்றதுனால நான் வந்து புர்கா இதெல்லாம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புர்கா வந்து ரொம்பவுமே பழசாக போயிடுச்சு அப்படின்றனால புர்கா வாங்குறதுக்காக தான் வந்து போயிருந்தோம். எங்கன்னா கும்பகோணம் போயிருந்தோம். அங்கே போயிட்டு நிறைய ஷாப் இருந்துச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிஷா புர்கா ஷாப் வந்து போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த புர்கா வந்து எனக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் வந்து வாங்கலை, வேறு புர்கா தான் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவுமே வந்து நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கிற கலெக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இப்போ இருக்கிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்டல் மணி வச்சது தான் வந்து ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. ஆனால் பார்க்கறதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, அதனால் வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. அங்கே வந்து இந்த மாதிரி வெட்டிங்க்கு தேவையான ஷாலு, அப்புறம் புர்கா ஷால்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் ஷூஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பலாம் கடைக்கு போகலை. நிஷாவுக்கு போயிருந்தோம். அதோட இந்த புர்கா கடை ஷால் கடைக்கு போயிருந்தோம். போயிட்டு மத்தியான டைம் ஆனதுனால பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் போயிட்டு ஒரு ஹோட்டலில் மீல் சாப்பாடுமே சாப்பிட்டுட்டு புர்கா எல்லாமே வந்து வாங்கிட்டோம். ஷாலுமே வந்து வாங்கியிருந்தோம். அடுத்து ஆனந்தம் சில்க்ஸ் போயிட்டு ஏதாவது பசங்களுக்கு ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்ரீத் வரதுனால வந்து போயிருந்தோம். ஆனால் அங்கே பசங்களுக்கு ட்ரெஸ்ஸுமே வந்து சூட்டபிள் ஆகலை. ஸோ போனதுக்கு இந்த கம்பி சாரீ வந்து ஒரு 2 சாரீ வந்து வாங்கியிருந்தோம். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறேன் என்ன நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. வரும்போது இந்த சாரீஸுமே வந்து பார்த்திங்கன்னா லைட் கலரில் சூப்பராக இருந்துச்சு. அதை தான் வந்து உங்கள்கிட்ட வந்து கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாரீஸுமே வந்து கலர் வைஸாக வந்து வச்சுருந்தாங்க. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. பர்ச்சேசிங்குமே வந்து முடிச்சுட்டு நாங்களுமே வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து புர்கா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தோம். இந்த ஷாப்புக்கெலாம் போகணுன்னு போகல. ஆனால் போனோடனே சரி போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிருந்தோம். நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அமையிறது ஒன்றா இருக்கும். ஸோ அதனால் போயிட்டு பார்த்துட்டு அதையுமே வந்து ஆனந்தம் சில்க்ஸ்க்குமே வந்து போயிட்டு கொஞ்சம் சாரீஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அதோட ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குமே வந்து வந்தாச்சு. நான் எடுத்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீஸ் தான். கம்பி சாரீஸ். இது ஒரு விதமான சாரீஸாகவும் இருந்துச்சு. அதை ஃபுல்லி வந்து நான் காமிக்கிறேன். புர்கா ஷால் வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ள நியூ ட்ரெண்டிங் ஃப்ளவர் வச்ச மாதிரி ஃபுல்லாக வந்து எப்படின்னா ஸ்டோனு சொல்ல முடியாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிகுனா வச்ச மாதிரி. இது வந்து காட்டனில் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். வித் வந்து ரயான் கிளாத்லேயுமே வந்து இருந்துச்சு. ஆனால் நான் வந்து காட்டனில் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒயிட்டில் இந்த பிளாக் ரோஸ் வச்ச மாதிரி இந்த ஷாலுமே ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்ததாக ஒயிட் கலர் ஷாலில் இந்த மாதிரி இது வந்து ஒரு ரெட் கலர்னு சொல்லலாம், இல்லை வந்து இது ஒரு மாதிரியான கலரு, கொஞ்சம் ரெட்டோட லைட் கொஞ்சம் திக்னஸாகவும் இருந்துச்சு. பார்க்கறதுக்குமே நல்லா இருந்துச்சு. அதனால் நான் காட்டனில் வந்து இதையுமே வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரியான கிளாத்து, கொஞ்சம் ஒரு மாதிரி சில்க்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி உள்ளது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சைடில் இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த 3 ஷால் தான் நான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஓகேவான ப்ரைஸ் தான். நம்ம வெளியில் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். கும்பகோணம் போனதில் எனக்கு இந்த ஷால் வாங்கினதில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கம்பி வச்ச மாதிரி எடுத்திருந்தேன். எனக்கு வந்து ரொம்பவே வந்து கம்பி புடவை பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் அதை லைக் பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடில் வந்து கம்பி சாரீ தான் நிறையா நாங்கள் வந்து கட்டுவோம். எனக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நான் ஸ்டோன் வச்ச சாரீஸோட இந்த மாதிரி கம்பி சாரீஸ் தான் வந்து வாங்குவேன். லைட் வெயிட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து சூப்பராகவும் இருக்கும். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
புர்கா வந்து பார்த்திங்கன்னா இந்த புர்கா தான் வாங்கியிருந்தேன். ஃபிஷ் ஹேண்ட் வச்சு கையில் வந்து பார்த்திங்கன்னா full stone work, double layer துணியில் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து துணியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிண்டா கிளாத்துன்னு சொல்லுவாங்க, அந்த கிளாத்தில் தான். ப்ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. ஸோ பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து புர்காமே வந்து வாங்கியாச்சு. அந்த ஸ்டோன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே செட்டாகி இருந்துச்சு, ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபைனலாக இந்த புர்கா தான் வாங்கியிருந்தோம். கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஹேண்டு கட்டிங்லேயும் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்குமே இருந்துச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா அதே டிசைனில் கீழே வந்து ஃபுல் ஒர்க்கு. ஸோ அதனால் இது வந்து பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் இதையுமே வந்து புர்காமே வந்து வாங்கியாச்சு. இவ்வளோ தான் நம்ம வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.